ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி பர்ச்சேஸ்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடந்துக்கிட்டே வாங்குற வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு ஆஃபர் சாரீஸாக போட்டுட்ருக்கேம்மா. கடைசி நேரம் வாங்குறவங்களும் இருப்பாங்க பாருங்கள். நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்திருக்கு. இது எல்லாமே பேஸ்கெட் சாரீஸு. இப்போ காமிச்சது வந்து பாலி காட்டன் சாரீமா. பாலி காட்டன் சாரீஸில் பாருங்கள், நல்லா ஒரு ரெட்டில் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சாரீ நம்ம காமிச்சிட்டாங்க, மிச்சம்லாம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். கலர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தாளம்பூ கரை போட்டிருக்க மாதிரி இருக்குமா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பிரிண்ட்டு, இது ஆயில் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டு போகாதுன்னு சொன்னாங்க. எல்லாமே தாளம்பூ கரை, ஒரு ஜரி லைன் வேறு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு வயலட்டுக்கு வந்து ஒரு ப்ளூ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீஸு, ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ ரேட்டுன்னா ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு ரெண்டு சாரீமா. இந்த ஒரு வீடியோலேயே வந்து உங்களுக்கு நிறைய ரகம் காமிச்சிருப்பேன், நிறைய ஆஃபர் சாரீஸ் காமிச்சிருப்பேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாகவே வீடியோவை. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சுக்கு பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ, ஆனந்தா ப்ளூலேயே டார்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் வந்து ஆயில் பிரிண்ட்டு சொன்னாங்க, போகாது. ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீன் கலரு, அதுக்கும் நல்லா ஒரு டார்க் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அதில் ப்ளூ கலரில் ஒரு குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு கலர் காம்பினேஷன் எல்லாம். அதேமாதிரி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. நிறைய ஆஃபர் சாரீஸ் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் வீடியோவை எல்லாம் லைனாக பாருங்கள். இது பாருங்கள், நல்லா ஒரு ஆஷில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலம்மா. இது எல்லாமே பாலி காட்டன் சேலையோடு சேர்ந்தது. யாரும் கிஃப்டெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் நம்ம அழகாக இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாமா. கிராண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. மொட மொடான்னு இல்லை, சாஃப்டாக தான் இருக்குது சாரீஸ். இப்போ வர சாரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப அந்த மொட மொடான்னு முன்னாடி இருக்கும் பாருங்கம்மா, அந்த மாதிரி இல்லாமல் சாஃப்டாக நல்லா இருக்குது. இது பாருங்கள், ஒரு நல்லா ஒரு காப்பரில் ஜரி கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீனுக்கு வந்து பிங்க்கு கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பிங்க்கு கலர் போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாரீ. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூ. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஒயலட் கலரில் பார்ட்ரு, பல்லு பார்ட்ரு கிடையாது, பல்லுவும் ப்ளவுஸும் வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரே கையில் எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அவங்க ஒரு சாரீ வந்துட்டு காட்டுறேன்னாங்க, மிச்சம்லாம் நம்ம பார்த்து நம்மளா கலர்ஸ் எடுத்துக்க வேண்டியதான். நல்ல ஒரு மஸ்டர்ட் பாருங்கள், டார்க் மஸ்டர்டில் வந்து பிங்க் கலரில் வந்து ரெட்டிஷ் பிங்க் இது. இதில் வந்து உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஜாக் டிசைன் மாதிரி இருக்குது உடம்பு ஃபுல்லாகவே. ஸோ தாளம்பூ கரை போட்டது ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸு.
சில இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைனாக கொடுத்துருக்காங்க, சில இதுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்கம்மா. இது நல்லா ஒரு ஜிக்ஜாக் டிசைன் போட்டது. சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. எல்லாமே தாளம்பூ கரை போட்டது. பேஸ்கெட் சாரீஸு நான் ஏற்கனவே வேறு போட்டிருக்கேம்மா வீடியோ, பார்க்காதவங்க போய் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு சாரீஸ் எல்லாம். நிறைய டிசைன், நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு buy one get one offer தாம்மா. சரி, நீங்கள் ஒரு சாரீ எடுத்தாலும் பாதி தான். அப்போ உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி மாதிரி தானே நமக்கு இது. சூப்பராக இருக்குது சாரீ, நல்லா இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு கூட உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அடுத்த செக்ஷனுக்கு போங்க. நீங்கள் இதெல்லாமே நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. போத்தீஸோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த சாரீஸ் நிறைய இருக்குது. இந்த அடுத்த சேலை காமிக்கிறாங்க பாருங்கம்மா. இது எல்லாமே செல்ஃப் கலர், அதே பாலி காட்டன் தான். பாலி காட்டன்லேயே வந்து செல்ஃபாக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டு பல்லு கிடையாது, கான்ட்ராஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் கிடையாது. ஒரே மாதிரி சாரீ. கோல்டில் வந்து உங்களுக்கு பார்டரும் கோல்டில் வந்து உங்களுக்கு பூவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் பாருங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குன்னு ஒரு சாரீ காமிச்சாங்க நமக்கு. சூப்பராக இருக்குமா. நல்லா ஒரு க்ரீனில் பாருங்கள், நல்ல ஒரு காப்பரில் வந்து பூ போட்டிருக்காங்க. பிங்க்கு, இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சுமா. நல்லா ஒரு காப்பரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு கலர்லேயும் உங்களுக்கு மாறி மாறி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலமா. எல்லாம் அவ்வளோ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் சாஃப்டாக இருக்குது கேட் சாரீ. உங்களுக்கு கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாம் ஒரே சவுண்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து நான் திருப்பி உங்களுக்கு பேசி திருப்பி உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப கும்பலாக இருக்குமா. சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. அடுத்த சாரி காட்டுங்க காட்டுறாங்க பாருங்கம்மா. செமி பனாரஸ்மா இது. பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. செமி பனாரஸில் நிறைய இந்த வாட்டி செமி பனா பனாரஸ்லேயே நிறைய சாரீஸ் இருந்துச்சுமா. நல்லா ஒரு டார்க் மெரூன் இது. அதில் கோல்டில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரியில் கொடுத்துருக்காங்க டிசைனு. ஜரி தாம்மா இது. செமி பனாரஸ். இதுவுமே ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலமா. இதுலேயும் பாருங்கள் ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தாம்மா இருக்குது. கோல்டில் வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்குது. அதாவது பல்லு வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவும் பூ போட்டிருக்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலர் இது.
லைட் க்ரீன்லேயே கொஞ்சம் டார்க் க்ரீனில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டார்க்காக இருக்குது க்ரீனில். ஸோ அதிலே ஒவ்வொரு சாரீ பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக டிசைன் வராமல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பாக்ஸாக க்ரீனுக்கு எல்லோ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு கலர் காம்பினேஷனு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபாக ஒரே மாதிரி இருந்துச்சு. இது கேட்லாக்கில் கட்டியிருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஃபுல் பேஸ்கெட் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு பேஸ்கெட்லேயும் ஒவ்வொரு ரகம் வச்சுருக்காங்க. எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தான் வச்சுருக்காங்க. ஆஃபர் சாரீஸ்னாலும் ஒரு மாதிரி டேமேஜு இல்லாட்டி வந்து ஸ்பேடாகிருக்கும் பார்த்தீங்களா கலரு, அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. நல்ல புது சாரீஸ் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி போட்டு நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் போயிட்டு ஒரு விசிட் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சாரீஸ் எடுத்து வைக்க சொன்னால் கூட எடுத்து வைக்கிறாங்க அவங்க. அடுத்த சேலை காட்டுறாங்க பாருங்கம்மா. இது வந்து சாஃப்ட் சில்காம். இது அடுத்த பேஸ்கெட்டில் இருந்துச்சு சாஃப்ட் சில்க்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சேலைம்மா. அப்போ ஒரு சாரீ பாருங்கள், முந்நூற்றி சில்லறை தான் உழுவுது நமக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாரீ. இதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருக்குது. நிறைய பேர் அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்காங்கம்மா இந்த சாரீஸு. ஏன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள், அது கிளாத்துமே நல்லா இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து மூணு சேலம்மா இது. இது பார்த்திங்கன்னா லைட் கலருக்கு டார்க் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. அதுலேயே பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சில் வந்து ப்ளூ, ஆனந்தா ப்ளூ கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் அவ்வளோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க, கொண்டாந்து திருப்பி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பேஸ்கெட்டில் அவ்வளோ சாரீ எடுத்துக்கிட்டே இருக்காங்கம்மா, நிறைய இருக்குது இதில். இது லைட்டு மஸ்டர்ட் பாருங்கள், லைட்டு மஸ்டர்டில் வந்து டார்க் ப்ரௌன் நல்ல ஒரு வயலட் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, பல்லு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்ட்ரு கிடையாது, பல்லு மாத்திரம் வருது, நல்லா கிராண்டாக வருது. உடம்பு ஃபுல்லாகவே டிசைனு. இந்த க்ரீன் பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த லைட் க்ரீனுக்கு வந்து உங்களுக்கு டார்க் க்ரீன் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சேலமா இது. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சில் ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. ஓகே, நன்றி, வணக்கம்.